வணக்கம். நாம இப்ப 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் முந்தைய ஆண்டு பொது தேர்வு வினா விடை தான் பார்க்க போறோம். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. தொடுதல், தொடுத்தல். வாய்மையே மழை நீராகி, இது வந்து வாய்மைன்றது உண்மையை வந்து மழை நீரா உருவகப்படுத்துறாங்க. அதனால இதுல வந்திருக்க அணி உருவக அணி. சங்க இலக்கியங்கள் ஐந்திணைகளுக்குமான ஒழுக்கங்களை இருதிணைகளும் பயன்பெற எடுத்தியம்புகின்றன. இத்தொடரில் அமைந்துள்ள தொகை சொற்களின் பொருத்தமான வரியை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 திணைகளுக்கான இதுவை சொல்றது வந்து உயர்திணை, அக்ரிணை. சரிங்களா? இங்க ஐந்திணைகள்னு குறிப்பிடுறது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இரு திணைன்னு குறிப்பிடுறது.